ஓசூரில் யானையை வேட்டையாடி தந்தத்தை விற்பனை செய்ய முயன்ற 7 பேர் வனத்துறையினர் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் மர்ம நபர்கள் யானையை வேட்டையாடி தந்தம் விற்பனை செய்வதாக தருமபுரி மண்டல வன பாதுகாப்பு காவலர்களுக்கு வந்த தகவலை அடுத்து, ஓசூர் வனக்கோட்ட வன உயிரின காப்பாளர் பாகன் ஜெகதீஷ் சுதாகர் உத்தரவின் பெயரில் ஓசூர் வனச்சரகர் பார்த்தசாரதி தலைமையில் வனப்பணியாளர்கள் நேற்று முன்தினம் ஓசூர் இஎஸ்ஐ ரிங் ரோடு மத்தம் சர்க்கிள் பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது, அப்போது அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்த போது, அதில் யானையின் இரு தந்தம் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து தந்தம் கொண்டு வந்த இருதுகோட்டை அருகே திப்பனூரை சேர்ந்த வெங்கடேஷ் 27 வயதும், கர்நாடக மாநிலம் ஆனைக்கல் அடுத்த மார நாயக்கனாளியை சேர்ந்த விஜயகுமார் 25 வயதும், ஊத்தங்கரை ஒந்தியம் புதூரை சேர்ந்த ஹரிபூபதி 39 வயது, நாராயண நகரை சேர்ந்த பரந்தாமன் 27 வயது ஆகிய 4 பேரை கைது செய்து அவர்களிடம் இருந்த தந்தத்தை பறிமுதல் செய்து விசாரணை செய்ததில், இதில் தொடர்புடைய ஐயூரை சேர்ந்த முனிராஜ் 29 வயது, தொழுவுபெட்டா கிராமத்தை சேர்ந்த லிங்கப்பா 39 வயது ஆகிய இருவரையும் கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளிகளான பெட்டமுகலாலம் அடுத்த கோப்பனூரை சேர்ந்த பசப்பா மற்றும் ஜெயபுரத்தை சேர்ந்த மதுகிரி ஆகிய இருவரையும் வனத்துறையினர் தேடி வருகின்றனர். இவர்களை பிடித்து விசாரணை செய்த பின்னரே யானை எங்கு வேட்டையாடப்பட்டது மற்றும் எங்கு விற்பனைக்கு கொண்டு சென்றது என தெரிய வரும் என வனத்துறையினர் தெரிவிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.